So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக நம்மளோட telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஸோ சிம்பிளி என்னோட லோஸ் ப்ளஸ் வந்துட்டு இந்த வால்யூம் இம்பேலன்ஸ், இந்த ரெண்டு ரேஞ்சு மார்க் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்று மார்க்கெட் இப்போ இருக்கிற பாயிண்ட் இங்கே வந்துட்டு இந்த வால்யூம் இம்பேலன்ஸில் திரும்பலாம், அப்படி இல்லைனா மார்க்கெட்ஸ் இந்த லோஸில் டாப் ஆகி திரும்பலாம். இது ரெண்டுத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சப்போஸ் நீங்கள் அப்சைடில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ஆப்வியஸ் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஏரியாஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியாஸ்க்கு மேலே போச்சுன்னா we may expect some upper side momentum up to வந்துட்டு இந்த பாயிண்ட் வரைக்கும், அதாவது ப்ரீவியஸ் டேஸோட க்ளோசிங் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம், which is twenty three thousand four hundred and sixty seven.
So first of all நம்ம இந்த ப்ரீவியஸ் வீடியோஸை பார்த்துடலாம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ நாளைக்கான ஐ மீன் ஃப்ரைடேக்கான மார்க்கெட்ஸில் கீழே வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நமக்கு தேர்ஸ்டேவோட லோஸை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அண்ட் ஆல்சோ நம்மளோட telegram குரூப்பில் என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருப்பேன் அப்படின்னா, நிஃப்டியோட next crucial point twenty three thousand three டுவெண்ட்டின்னு சொல்லியிருப்பேன், which is almost வந்துட்டு இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸை நான் நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன் telegram குரூப்பில். ஸோ எக்ஸாக்ட்லி இந்த ரெண்டு ஏரியாஸ் தான் நம்மளோட ஏரியாஸாக இருந்துச்சு. பட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு அந்த ஏரியாஸை டாப் பண்ணல. ஆப்வியஸ்லி மார்க்கெட்ஸ் அது கீழே சஸ்டைன் பண்ணல, கீழே சஸ்டைன் பண்ணாதான் we may expect some upper side momentumனு sorry down side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலி மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆனாங்க, கீழே வந்து ஆல்மோஸ்ட் இந்த த்ரீ ஃபிஃப்டி ஏரியாஸ் நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி அது ஒரு க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்போம் த்ரீ ஃபிஃப்டியை. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த த்ரீ ஃபிஃப்டி ஏரியாஸில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிவர்ஸ் ஆகி அண்ட் அகைன் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு ஒன் சைட் மொமெண்டம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப கிளியர் ஒரு one side momentum on Nifty. So hopefully profit பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ரெண்டு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆனாங்க. எப்போ நம்ம time waste elements eleven thirty and also end of the மார்க்கெட்ஸில் கொஞ்சம் திணறினாங்க. ஸோ நாளைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ if in case உங்களில் யாராச்சும் nifty இல்லை பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் ஸ்டில் உங்களால் இன்னும் ப்ராஃபிட்டபுளாக வர முடியல, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு லேக் ஆகுது, பட் எனக்கு மார்க்கெட்ஸில் இருக்கிற எல்லா கான்செப்ட்ஸுமே தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கிளாஸஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். Because மார்க்கெட்ஸில் இது வரைக்கும் யாருமே சொல்லாத அண்ட் இந்தியன் மார்க்கெட்ஸ்க்கு இது வரைக்கும் எதுவுமே பழக்கப்படாத ஒரு விஷயங்களை இந்த கிளாஸஸ்ல நம்ம பார்க்க போகிறோம். லைக் இது எல்லாமே rules based and time based and algorithm based. If in case உங்களை யாராச்சும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்கு அண்ட் உங்கள் ஸ்க்ரீன்லையும் தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் இது எல்லாமே one on one personal classes. நீங்களும் நானும் மட்டும் தான் ஒரு கிளாஸில் இருக்கும். அண்ட் நமக்குள்ள மட்டும் பேசிக்கிறது மட்டும் தான் அந்த ஹோல் கிளாஸஸ் எல்லாமே லைவ்ல நடக்கும். Like Indian markets, forex markets எல்லாமே லைவ்ல இருக்கும். ஸோ if in case உங்களை யாராச்சும் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்குது, செக் அவுட் பண்ணிப்போம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா, which is மார்க்கெட்ஸோட next crucial point twenty four thousand, which is almost இந்த ஏரியாஸ். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்லேருந்து twenty three thousand nine hundred வரைக்கும். ஸோ எக்ஸாக்ட்லி இது நீங்கள் வந்துட்டு ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸை தாண்டி மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எதுக்காக இந்த ஏரியா, இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் கேட்டிங்கன்னா எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸில் we have an order block. So அந்த ஆர்டர் பிளாக்கோட ரேஞ்ச் வந்துட்டு இந்த ஜோன்ஸ்குள்ளே ஃபிட்டன் ஆகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மூணு கன்ஃபர்மேஷன்ஸ் அந்த ஜோன்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ அதனால தான் அந்த ஏரியாஸை நம்மளோட குரூஷியல் பாயிண்ட் நான் வந்துட்டு டிக்ளேர் பண்ணுறேன். சப்போஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் இல்லை நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்க அப்படிங்கிற பட்சத்தில் we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் ஆனாங்க அப்படிங்கிற பட்சத்தில் we may expect some down side momentum on Nifty. Okay fine. இப்போ நம்ம நான் பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். So then moving on to Bank Nifty. இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute chart. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கிளியர்லி இன்னைக்கான மார்க்கெட்ஸில் ஒரு அப்பர் சைடு மொமெண்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் மார்க்கெட்ஸ் எக்ஸாக்ட்லி சஸ்டெயின் ஆகிற ஏரியாஸும் கிட்டத்தட்ட நிஃப்டியில் எந்த பாயிண்ட்ஸில் ஆர்டர் பிளாக்ஸ் இருந்துச்சோ ஆல்மோஸ்ட் அதே ஏரியாஸில் தான். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் ஆப்வியஸ்லி பேங்க் நிஃப்டியோட crucial point is also this high, which is fifty one thousand three fifty to fifty one thousand two fifty வரைக்கும் வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா, அதாவது fifty one thousand five hundred to sorry fifty one thousand three fifty to two fifty exactly இந்த ஏரியாஸ். ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some down side momentum. And that that is for tomorrow's video, sorry tomorrow's market. So இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நினைக்கிறேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.